அம்மா உனக்கு நாடு பெருமை என்ன? என் மாரேஸ் இன்னைக்கு உன் நாட்டுல நின்னுட்டியா? ஆயா இன்னைக்கு உனக்கு கூட்டம் பெருமை என்ன? என் சாமிய வருத்தா நீ தூர வாடியே கொஞ்சம் நின்னுட்டியா? ஏன்னா மாசி பெரிய சாமி மகாராஜா திரும்புமாடா. மழையும் பறக்கையில பனியும் பறந்தவம்போ. அப்ப அந்த உலக தேசம் ஐம்பத்தாறு தேசமா ஏடா உன்னை மாசின்னு பேரு சொன்னா இன்னைக்கு உலகம் எல்லாம் நடுங்கும் அப்பா. அப்பா இன்னைக்கு ஒன்பது குண்டுலையோ உனக்கு ஒச குண்டு மாசி குண்டு. ஐயா நீ மாசி குண்டு மேல இருந்து நீங்க பாசி பதம் பெத்த வர அண்ணா உனக்கு எங்க காணும் அப்பா? அண்ணா உங்க அண்ணன் துடிக்கலையா?
ஹலோ
இன்னைக்கு கடுங்கோ ஆகலையா?
ஹலோ, புரியல.
அண்ணா இன்னைக்கு மீச துடிக்கலையா? உனக்கு மிங்கோ ஆகலையா?
சுருதி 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 சுருதி.
பாப்பா இன்னைக்கு கருமுழி எல்லாம் உனக்கு செம்மொழி ஆகலையா?
அட, இங்கே சமயபுரத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. சமயபுரம் சமயபுரத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ஏ அந்த மலைய சரியுதுன்னு உன் மணி மேல
ஏ, எங்கள் பையன் சொல்லாம கொள்ளாம கூப்பிட்டு வந்துட்டாங்க. சரி, நீ வரவும் முடியாது, அதனால தான் சொல்லுங்க.
அண்ணா உங்க ஒண்ணு சரியுதுன்னு உங்க மேல
காலேஜ் கிளம்பும்போது கால் பண்ணு. கால் பண்ண கால் பண்ணுறேன். ஹலோ,
அண்ணா அந்த மலைய சரிஞ்சிடுச்சா உன் மேல இடிஞ்சிடுச்சா?
ஏன் கோவமா? ஆ
ஏண்டா ஐயா உங்க ஒண்ணு சரிஞ்சிடுச்சா உங்க அடி அவரு சந்துடுச்சா?
சரி, காலேஜ் கிளம்பும்போது கூப்பிடு. வச்சிடாதடி.
அப்பா உனக்கு எட்டாலும் கிட்ட இடம் உனக்கு எடுத்த பேருங்களவு. அப்பா இந்த உலக தேசம் ஐம்பத்தாறு தேசமா. அப்பா இன்னைக்கு வெள்ள துயில் உடுத்தி இன்னைக்கு யாரையாவும் பரவி. அண்ணா நீ வெள்ளி சவுக்கு எடுத்த இன்னைக்கு வீசாடாவும் பரவி. அப்பா உனக்கு எங்க கவனம் அப்பா? நான் உன்னை வேசி மறிச்சாளா நிறுத்தினாளா? அப்பா உன்னை தாசி மறிச்சாளா? உன்னை தடுத்து நிறுத்தினாளா?
அப்பா நீ மாடு வருதானே நீங்க மலை ஏறி பார்த்தவம்பா. அப்பா உங்க மலைய சரிஞ்சிடுச்சா, மலை இடிஞ்சிடுச்சா. ஐயா உனக்கு குட்டி வருதானே நீங்க குன்ன ஏறி பார்த்தவம்பா. அப்பா உங்க பொண்ணு சரிஞ்சிடுச்சா, உங்க அடிவரே சொந்துடுச்சா.
வேலை விடு, வேலை விடு, எதுக்கு வேலை விடு, வேலை வேலை விடுங்க. கையெடுத்து விடுங்க.
ஏண்டா உன்னை பாடி அழைக்கணுமா? அட சண்டாளா, உனக்கு அம்மனையும் பொன்மனையும் உனக்கு சோடி பணம் வளருதப்பா. ஐயா உனக்கு ஆண்மரத்து கல் குடிச்சா இன்னைக்கு ஆராட்டம் நம்ம ஒண்ணு. அப்ப நீங்க பொன்மரத்து கல் குடிச்சா இன்னைக்கு போத அதிகம் ஒண்ணு. ஐயா இன்னைக்கு போத அதிகம் ஒண்ணு, நீ போத்தி படுத்துடாத.
உடுக்கை உடுக்கை வாங்க.
அப்பா உனக்கு கஞ்சா மயக்கமாப்பா, உனக்கு கனமயக்கம் நம்பவாடா. அப்பா உனக்கு விளம்பர பரவி என் மாசி பேர் என்ன உனக்கு வெடிவாளம். அப்பா எனக்கு காரி மர பரவி என் மாசி எடையா உனக்கு கடிவாளம் சினி மட்டும். அப்பா உங்க அச்ச வரைஞ்சி கட்டி உங்க அருங்க குஞ்சமிட்டு அப்பா எனக்கு விளம்பு தோல் போட்டு எனக்கு லலிதா நேரம் எனக்கு நேரம் நாங்க குண்டா இறங்க மாட்டோம்.
கையை எடுத்து விடுங்கப்பா.
உங்க நீங்க கூட
விடு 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 வேலை விடு, வேலை விடு, வேலை விடு.
ஆயா என்ன வளர்த்து மாதாவே எனக்கு படிக்க வச்ச குருவே.
ஒன்லி பார்க்கறது மட்டும்தான்.
அம்மா நாங்க அண்ணனும் தங்கையும் நாங்க அழைச்சிட்ட நேரமெல்லாம் அம்மா நீங்க அக்கா தங்க ஏழு பேரும் நீங்க அழியாத பத்தி நீங்க ஹரிராம கோவிந்தனா இன்னைக்கு அவத்தையே திரும்புங்கப்பா. அப்பா இன்னைக்கு காமாட்சி பெரியசாமி இன்னைக்கு பாரா போறாதுங்களையும் நீங்க பிளிமேல் பள்ளி கொண்ட என் மாறி திரும்ப நேரம்.
உனக்கு வடம்பு சித்தாடு, இன்னைக்கு வலது புறம் முக்காடு. உனக்கு தென்னம்பூ சித்தாடு, உனக்கு தெம்பரமா முக்காடு. உனக்கு தாளம்பு சித்தாடு, உனக்கு தள்ளறிஞ்சே முக்காடு. நீ ஆயிரம் என்னுடைய முக்காட்டே இன்னைக்கு இன்னைக்கு எல்லாம் அம்மா இன்னைக்கு உங்க அடக்கண்ணால் பாருங்கம்மா. இன்னைக்கு உன் நெத்தி கண்ணே தந்திரண்டா. நீ இன்னைக்கு உலகம் பூரா இன்னைக்கு பத்தி எரியுமம்மா. ஆயா இன்னைக்கு என்ன பாங்கால ஆக்கிடாத. இன்னைக்கு வேலையும் தடங்கள் ஒன்னும் என் தாயா உம்பரவி தான் நடப்ப. அம்மா நீ தங்க மேரியே ஆயா நீ சபைக்கு வந்துருங்க. ஆயா உனக்கு வெள்ளி ரங்களம்மா. நாடு இன்னைக்கு அந்த வழிய சுத்துறம்மா. ஆயா உன் ரதத்து மேல் நீ நாடு இன்னைக்கு குடும்பம் நிக்கணுமே. பள்ளிக்கூடம் போட்டு பாடம் கத்து ஆயா மகமாயே மணிமாந்திர சேகரியே அம்மானி அக்கினியில் பிறந்தவம்மா அழியாத பத்தினியே. ஆயா உனக்கு உடுக்க பிறந்ததாமா அந்த உத்திராஜ பூமியில. ஆயா உனக்கு சித்தே பிறந்ததம்மா உனக்கு சிவலிங்க. ஆயா உனக்கு கருத்து பிறந்ததம்மா உங்க அண்ணனூர் எல்லையில. ஆயா உன் சாட்டை பிறந்ததடியே இன்னைக்கு சமயபுரம் நாட்டுல. அம்மா உன் சாட்டை சாகு கையில எடுத்தே இன்னைக்கு பாரடி உன் மக்களையும். ஆயா உன் சமயபுரம் நாடு இந்த ஆயா நீ சாஞ்சி படுத்துறாத. அம்மா எனக்கு கருமொழி ரெண்டு எனக்கு செம்மொழி அவுளியா. உனக்கு கல்லாடியே இன்னைக்கு உமனசு. அம்மா உனக்கு கலங்கலியா உனக்கு எல்லா உனக்கு உன் மனசு எம்மால உனக்கு எழுதுலையே உனக்கு உனக்கு அந்த பூந்தேரு உனக்கு சுத்தமா இன்னைக்கு மேலகம் உன் தேரையும் இங்கே இறக்கி இன்னைக்கு திரும்பம்மா இன்னைக்கு கொஞ்ச நேரம் உனக்கு மூணு தலைவாச என் பத்தினி உனக்கு எங்கே கவனம் அம்மா? உங்க பூந்தேறு அழகாவே ஏறுமம்மா. சாமியபுரம் நாட்டை விட்டு சக்தியே திரும்பும் அம்மா. உனக்கு அக்கினி வருகையில அழியாத பத்தினியே நீ பத்தினியில் பிறந்தவளே பாபால நங்கையிலே உனக்கு குங்கும கட்ட வெட்டி உனக்கு குளிரவே தீமூட்டி உனக்கு சந்தனம் கட்ட வெட்டி உனக்கு சதுர தீ மூட்டி எங்க வரலாச கேட்கலையா? எங்க வரலாச பார்த்தாதா நான் உன்னை கூப்பிட்ட சொல்லுக்கு. உனக்கு எட்டடி மாலி அடி அங்க எறும்பு ஏற மாட்டாங்க. நீங்க குளிச்சு இன்னைக்கு தலை முழுவி தண்ணி கொண்டு மல்லி இன்னைக்கு பூ வச்சு எனக்கு எட்டு கலந்ததுன்னு ஆயா நீ எட்ட ஓடி நின்னுடாத. இன்னைக்கு தண்ணி இழந்துக்கிட்டு இன்னைக்கு காலுருவ பாஞ்சாலும் இன்னைக்கு அதனால குத்தம்னு இன்னைக்கு எங்களை அடிக்கிறது தர்மம் இல்ல. அம்மா உனக்கு எங்க கவனம் அம்மா? உனக்கு எங்க கவனம் அம்மா? சாமி மகாராஜா திரும்புமாடா. மடங்காலாமா உனக்கு அரிசி பொங்கு அந்த சத்திரங்க உனக்கு நடலே காளி சொல்ல வேணாம். உனக்கு நட நீ மாவு ஒண்ணு தின்னவம்மா. முழங்கால் எலும்ப எல்லாம் உன்னை பாதிச்சே மலையாளம் சிலையாளம் அச்சா மலையாளம் பாதிக்க அங்க முடியாம
ஆயா உன்னை பாவிச்ச சில காலம்
பெரிய
ஆயா உன்னை பாலிக்க முடியாம
அங்க மூஞ்சி வெட்டி அம்மானுக்கு சொல்ல அங்க தீமோட்டி
ஆயா உனக்கு மற்றவனே மூஞ்சி வெட்டி
பெரிய
ஆயா உனக்கு பதினாறு செஞ்சு
உன்ன பத்தினியே அப்படி போல இன்னும் அழியா அண்ணா உங்க அண்ணன் துடிக்கலையா? இன்னைக்கு கருமொழி பெறலையா? அம்மா உனக்கு அங்க பதிலையா? இன்னைக்கு அடி வயிறு குமுறலையா? அப்ப இன்னைக்கு அங்க பதிலையா? உனக்கு அடி வயிறு குமுறலையா? இன்னைக்கு வெங்கமே பலி கொண்ட என் மாசி பெருந்துறையே அம்மா நீ கச்சா வரைஞ்சி கட்டி உங்க எங்க குஞ்ச முட்டு உனக்கு பீடி தலப்பாக்கு உனக்கு சிட்டு கட்டு முண்டாசு உனக்கு வண்டி தலப்பாக்கு உனக்கு வாழாக்காம முருவே. இன்னைக்கு கண்ணே பல்லழகே இன்னைக்கு பச்சாரிசி பல்லழகா இன்னைக்கு கோட்டையே காத்தது போல் இன்னைக்கு உன் குழந்தையே காக்க வேணும். உன் அக்கினி இறங்க மட்டும் எதை பத்தி நீங்க
கனி கனி கொடு, கனி கொடு, கனி கனி கொடு.
பாடி நேரம் ஆயா உங்க அண்ணனூர் எல்லாம் விட்டு எங்க அந்த எந்திரிமா நேரம். ஆயா நீ பிறந்த மலையாளம் என் சாமியா வரத்தா நீங்க போய் வளர்ந்த அம்மா உனக்கு தங்கம் அங்கம்மை கோதி உன் பத்தினியே உனக்கு தனி நாட்டு அங்க சினிக்கிறாட சமய பொறுத்தாளுக்கு சளிமணலு இன்னைக்கு செம்பாட ஆயா இன்னைக்கு கொளிச்சு இங்க விளையாட மாதிரி உனக்கு கோழி மணலு இன்னைக்கு சம்பாட இன்னைக்கு காடு வெட்டம் உங்கோடாரி தோட்ட எடுத்து வெடிச்சா மலர் எடுப்போம். நாங்க பத்தாதே மலருக்கெல்லாம் பணம் வச்சு பூ எடுப்போம். நாங்க எட்டாதே மலருக்கெல்லாம் நாங்க ஏணி வச்சு பூ எடுப்போம்.